அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 25/5/2025 விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 11ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 6லிருந்து 7 மணி வரை, மாலை 3:30 முதல் 4:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 1:30 முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை 3லிருந்து 4:30 மணி வரை. யமகண்டம் 12லிருந்து 1:30 மணி வரை. இன்று ஹஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 5:52 ரிஷபலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கு நிறைய வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்கு, அந்த பிரச்சனைகள்லாம் தீர்க்கறதுக்கான வழி தெரியல அப்படின்னு நினைக்கிறீங்களா? ரொம்பவே மனக்குழப்பத்தில் இருக்கீங்களா? எப்போ பாரு வீட்டில் சண்டை சச்சரவு, எதிர்மறையாக ஏதாவது ஒரு விஷயம் நடந்துக்கிட்டே இருக்கு. நல்லதாக ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது மிக பெரும் தடைகள் வர்றது, சுபகாரியங்கள் நடக்க விடாமல் தடையாக இருக்கிறது, இது மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் சந்திச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முயற்சியில் வெற்றி கிடைப்பது அரிது. இன்று சௌகரியங்களை இழக்க நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். இன்று சராசரியையும் விட்டு சற்று மேலானதாக நாளாக அமையும். இன்று பணியை பொறுத்தவரை பணியில் திறம்பட செயலாற்ற ஒழுங்கான நடைமுறையை பின்பற்ற வேண்டியது அவசியம். இது நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வழிகாட்டியாக அமையும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் நல்லுறவிற்கு சாதகமாக காணப்படாது. இன்று அலுவலக பணி சுமை மற்றும் உடல்நலக் கோளாறு காரணமாக உறவில் பாதிப்பு ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் அதிக அளவில் செலவாகலாம். எனவே திட்டமிட்டு பயனுள்ள வகையில் பணத்தை செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சுமாரான ஆரோக்கியமாக இருக்கும். அஜீரண கோளாறு காணப்படலாம். இதனால் அசௌகரியம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தடைகளும் தாமதங்களும் காணப்படலாம். முக்கியமான முடிவுகளை தள்ளி போட வேண்டியது நல்லது. ஓய்வு நேரத்தில் இசையை கேட்டு இன்புறுங்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணியிட சூழல் சாதகமானதாக இல்லை. சக பணியாளர்களுடன் ஒத்துப்போவதன் மூலமாக பணிகளை சுமூகமாக முடிக்க முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று காதலில் சுமூகமான உறவு இருக்காது. துணையிடத்தில் மோதல் ஏற்படும் வாய்ப்பு அதிகமாக காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை வீட்டை புதுப்பிப்பதற்கு பணம் செலவாகலாம். எனவே கட்டுக்கு அடங்காத செலவீனங்கள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி மற்றும் முதுகுவலி காணப்படலாம். ஓய்வும் அமைதியும் தேவைப்படுகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சீரான நாளாக இருக்கும். அமைதியான மனநிலை காணப்படலாம். விருப்பங்கள் நிறைவேறும். முக்கியமான முடிவுகளை இன்று நீங்கள் எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியில் சுமூகமான நற்பலன்கள் கிடைக்கும். மேல் அதிகாரிகள் உங்களது திறமைகளை பாராட்டுவார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை காதலுக்கு உகந்த நாளாக அமைகிறது. காதல் உணர்வுகளை வெளிப்படையாக காண்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி அனுகூலமானதாக இருக்கும். நீங்கள் புத்திசாலித்தனமாக பணத்தை கையாளுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக நல்ல தேக நிலை காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் லாபகரமான நாளாக இருக்கும். புத்துணர்ச்சியுடனும் உறுதியுடனும் இருப்பீர்கள். புதிய முயற்சிகள் இன்று லாபத்தை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று வேலை வாய்ப்புகள் மிகவும் நன்றாக இருக்கும். மற்றும் உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். நீங்கள் தொழில்முறையுடனும் உற்சாகத்துடனும் பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை கையாளுவீர்கள். இதன் மூலமாக துணை உறவின் மதிப்பை உணர்ந்து கொள்வார். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் போதுமான பணம் காணப்படும். அதிக சேமிப்பும் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய சிறந்த ஆற்றல் காரணமாக நீங்கள் மிகவும் திடமான ஆரோக்கியத்தை பெற்று காணப்படுவீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமானதாக இல்லை. இன்று படபடப்புடன் காணப்படுவீர்கள். நீங்கள் எதையும் எளிதாக எடுத்துக்கொண்டு அனுசரித்து நடந்து கொண்டால் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சூழ்நிலை சாதகமானதாக இருக்காது. சக பணியாளர்களுடன் மோதல் ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை வீட்டின் புனரமைப்பு அல்லது வளர்ச்சி குறித்து தாயிடத்தில் விவாதிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வளர்ச்சி சிறப்பானதாக காணப்படாது. தேவையற்ற செலவினங்களை சந்திக்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. தலைவலி அல்லது உயர் இரத்த அழுத்தம் காணப்படலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறந்த நாளாக அமையாது. சில அசௌகரியங்களை உணர்வீர்கள். கவலை மற்றும் பாதுகாப்பற்ற உணர்வை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். பணியை பொறுத்தவரை பணிகளை மிகவும் தைரியத்துடனும் நேர்மறை எண்ணங்களுடனும் ஆற்றுவீர்கள். பணியில் ஏற்படக்கூடிய தடைகளை தாண்டி வெற்றி பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையை சமாதானப்படுத்துவதை கடினமாக உணர்வீர்கள். எனவே அவரை சந்திப்பதை தவிர்க்குவது மிகவும் நல்லது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவிற்கான வாய்ப்பு இல்லை. செலவினங்கள் அதிகமாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். தலைவலி போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படவும் வாய்ப்புள்ளது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சீரான நாளாக அமைகிறது. திருப்தி கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளது. பணியை பொறுத்தவரை பணியில் திறமைகள் அதிகமாக காண்பீர்கள். வேலைக்கு அங்கீகாரம் கிடைக்கப் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை ஒரு நல்ல முடிவிற்கு வருவதன் மூலமாக வாழ்க்கையின் போக்கை நீங்கள் தீர்மானிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு அதிகமாக இருக்கும். முகத்தில் உற்சாகம் நிறைந்து காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நல்ல ஆற்றலுடனும் மன அமைதியுடனும் காணப்படுவீர்கள். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் நல்ல நாளாக இருக்கும். அது உங்களுக்கு பயனுள்ள முன்னேற்றத்தை கொடுக்கும். வசதிகளும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை ஓய்வின்றி உழைப்பீர்கள். சவாலான சில பணிகள் உங்களது திறமைகளை சோதிக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உறவு சிறப்பான முறையில் இருக்கும். இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு செலவு இரண்டுமே சேர்ந்து காணப்படும். பணத்தை கவனத்தோடு கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. அதிக தண்ணீரை பருகுவது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். மிகவும் இன்று உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் சில மோதல் காணப்படலாம். பணி சம்பந்தமாக பல பதட்டங்கள் உங்களிடம் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையை சந்திப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. சூடான விவாதங்களுக்கு வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வளர்ச்சி சிறப்பாக இருக்காது. பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சுமாரான ஆரோக்கியமாக இருக்கும். இரவில் குறைந்த தூக்கம் காணப்படலாம். ஓய்வின்மை காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு துடிப்புடன் இருக்காது. ஆன்மீக காரியங்கள் மற்றும் பிரார்த்தனை உங்களுக்கு உதவிகரமானதாக இருக்கும். பொறுமை மற்றும் உறுதியான அணுகுமுறை தேவை. பணியை பொறுத்தவரை சாதகமானதாக இல்லை. அதிகரிக்கக்கூடிய பணி சுமை கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையை சந்திப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய கருத்து வேறுபாடு காரணமாக இருவருக்கும் இடையே மோதல் ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிர்ஷ்டம் குறைவாக காணப்படும். அதிகமான எதிர்பார்ப்புகள் கூடாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்புடன் இருக்காது. தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் அனுகூலமான நாளாக இருக்கும். நீங்கள் அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்கலாம். முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை சிறப்பான பணியாற்றுவதற்கு இன்றைய நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த பலன்களை காண்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்றைய தினத்தை மகிழ்ச்சிகரமானதாக ஆக்குவீர்கள். துணையுடன் புத்துணர்ச்சி காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக அளவில் பணம் கிடைக்கும். சேமிப்பு உயர்வதற்கான வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பொதுவாக ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படும். நீங்கள் ஸ்திரமானதாகவும் அதிக திடத்துடனும் காணப்படுவீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இல்லை. ஆன்மீக பயணங்கள் மூலமாக இன்றைய நாளை நீங்கள் சாதகமான நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று அதன் மூலமாக நற்பலன் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமானதாக காணப்படும். பணியிடத்தில் நீங்கள் அதிக பொறுப்புகளை சுமக்க வேண்டியிருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை கோபத்தை துணையிடத்தில் காட்டுவீர்கள். எந்த பயனும் இதனால் இல்லை. அதனை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பணத்தை கையாள்வதில் விழிப்புணர்வு அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மனதில் காணப்படக்கூடிய பதட்டம் காரணமாக கால்களில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது.
என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசி பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காம கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.